ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருச்சிலுவை நாதரின் பாடுகளை தியானித்து நாம் பாவங்களுக்கு பரிகாரமாக ஒப்பு கொடுத்து நாம் மனமாற்றம் அடைவோமா? திருச்சிலுவை நாதரை பற்றிய தியானம். என் அன்புக்குரிய இயேசு இறந்தாரோ? ஒரு நாளும் இறக்கக்கூடாதவர் இறந்தாரோ? எல்லா மனிதரின் உயிரை கடந்த மேலான உயிருள்ளவர் உயிர் விட்டாரோ? மனு மக்களுக்காக இறைமகன் இறந்தாரோ? ஆண்டவர் அடிமைகளுக்காக இறந்தாரோ? பாவிகளுக்காக தூயவர் உயிரிழந்தாரோ? ஓநாய்களுக்காக ஆட்டுக்குட்டி மாய்ந்ததோ? என் இயேசுவே, நீரோ இந்த சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறது. எல்லோருக்கும் ஆவியளிக்கும் நீரோ ஆவி இழந்து மூச்சு அடைபட்டிருக்கிறது. உயிர் பிரிந்து உடல் விரைத்திருக்கும் உம்மையே அன்பு செய்து தொழுது போற்றி புகழ்ந்து வாழ்த்தி துதித்து வணங்குகிறேன் சுவாமி. வானதூதர்களால் தொழப்படும் இறைவனின் தலையே, மனிதருக்காக கல்லிலும் புல்லிலும் உறங்கியதும் காற்றிலும் மழையிலும் அடிபட்டதுமாய் முள்முடி அழுத்தின காயத்தால் ஒழுகி வடிந்த திரு ரத்தத்தில் தோய்ந்து மூச்சடைந்து உயிர்விட்டு கவிழ்ந்திருக்கும் என் இயேசுவின் திருத்தலையே, இந்த சிலுவையில் உம்மை வணங்குகின்றேன். கருணை மிகுந்த இயேசு மனிதருக்காகப்பட்ட அவமானத்தையும் அடைந்த நிந்தையையும் குறித்து என் அகங்கார கர்வத்தை போக்கி தாழ்ச்சியுள்ளவளாக மாற்றுவீராக. வானதூதர்களுக்கு தெவிட்டாத மகிழ்ச்சி கொடுக்கிறதுமாய் சூரியனே மங்கடிக்கும் ஒளிச்சுடர் உள்ளதுமாய் இருக்கிற இயேசுவின் திருமுகமே, மனிதரின் அசுத்த உமிழ்நீரால் அழுக்கடைந்து அடிகளால் கன்றி தலையின் காயத்தில் நின்று ஓடி விழும் இரத்தத்தால் சிவந்து உயிர் பிரிந்ததினால் வெளுத்திருக்கும் என் இயேசுவின் திரு இதயமே, இந்த சிலுவையில் உம்மை வணங்குகின்றேன். கருணை மிகுந்த இயேசுவை முன்னிட்டு நீ மனிதருக்காக வேறுபட்டு வேற்றுருவானாய். பாவத்தால் நான் கொண்ட அவலட்சண உருவத்தை மாற்றி திருவருளால் அழகுள்ளவளாக என்னை மாற்றுவீராக. எங்கள் பாவத்திற்காக அழுது சிலுவை முதலான வேதனைகளை மகிழ்ச்சியோடு ஏற்று கருணையோடு எங்களை நோக்கி எங்கள் குற்றங்களை பார்க்க சகிக்க மாட்டாமல் மூடியிருக்கும் என் இயேசுவின் திருவிழிகளே, இந்த சிலுவையில் உம்மை வணங்குகின்றேன்.
கருணை மிகுந்த இயேசுவை முன்னிட்டு நீங்கள் எனக்காக சிந்தின கண்ணீரின் பலனை நான் இழந்து போகாதபடி உங்கள் கண்ணீரோடு என் கண்ணீரையும் சேர்த்திட எனக்கு வேண்டிய மன துயரை தந்து என்னை மாற்றுவீராக. அழகிய உரைகளாற்றி அரிதான அரசியல்களை செய்ய எளிதாக போதித்து அனைவருக்கும் வானக வழியை படிப்பித்து அருந்தாகத்திற்கு புளித்த திராட்சை பழ ரசத்தை சுவை பார்த்த என் இயேசுவின் திருநாவே, இந்த சிலுவையில் உம்மை வணங்குகின்றேன். கருணை மிகுந்த இயேசுவை முன்னிட்டு நீர் போதித்த நெறி வழியில் வழுவாமல் நடந்து என் இயேசுவின் திருப்பெயர் ஒன்றே என் நாவுக்கு இனியதாய் இருக்கும்படி செய்து என்னை மாற்றுவீராக. விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் கீழுலகையும் படைத்து விண்ணிற்கும் மண்ணிற்கும் உறவு கூட்டி விண்ணக வாயிலை திறந்து பாவிகளுக்கு தஞ்சமாக விரித்து பார ஆணிகளால் சிலுவையில் அறையுண்ட என் இயேசுவின் திரு கைகளே, இந்த சிலுவையில் உம்மை வணங்குகின்றேன். கருணை மிகுந்த இயேசுவை முன்னிட்டு எனக்காக விரிக்கப்பட்ட உங்களிடம் என்னை சேர்த்து நான் ஒருபோதும் என் இயேசுவை விட்டு பிரியாதபடி அன்பு ஆணிகளால் என்னையும் உங்களோடு சேர்த்து அறைவீர்களாக. கல்லிலும் முள்ளிலும் காட்டிலும் மேட்டிலும் சுற்றி திரிந்து என்னை தேடி அலைந்து சிலுவையில் அறையப்பட்ட என் இயேசுவின் திருப்பாதங்களே, இந்த சிலுவையில் உம்மை வணங்குகின்றேன். கருணை மிகுந்த இயேசுவை முன்னிட்டு இனி நான் அவரை விட்டு விலகாதபடி என்னை உங்கள் அருகில் சேர்த்து கொண்டு என்னையும் மாற்றுவீராக. கொடூர ஈட்டிகளால் குத்துண்டு காயப்பட்டதை விட என் பேரில் வைத்த அன்பு பெருக்கத்தால் அதிக காயப்பட்டு இரத்தமெல்லாம் சிந்தி அன்பு தீமயமாய் பற்றி எரியும் என் இயேசுவின் திரு இதயமே, இந்த சிலுவையில் உம்மை வணங்குகின்றேன். இயேசுவின் அன்பு என்னிடம் குடிகொண்டு இருக்கும்படி என் இதயத்தை இயேசுவே உமது திருவிழாவில் வைப்பாயாக. ஆ, என் அன்புக்குரிய இயேசுவே, உம்மை இத்தனை கொடூரமாய் வாதித்தது யார்? கொடிய நெஞ்சுள்ள யூதரும் மனித தன்மையற்ற படை வீரருமா உம்மை இப்படி வதைத்தார்கள்? உம்மை இறைவன் என்றும் இறைமகன் என்றும் மனிதரை மீட்க வந்த மீட்ப பெருமான் என்றும் விசுவசியாத அந்த குருடர் அல்லவோ உம்மை வதைத்தார்கள்.
உம்மை இறைவன் என்றும் மீட்பர் என்றும் ஏற்றுக்கொள்ளும் நான் அல்லவோ ஈவு இரக்கமில்லாமல் உம் திருமுகத்தில் துப்பினேன். நான் அல்லவோ உம் சதை கிளியை அடித்து முள்முடி தலையில் பதித்தேன். நான் அல்லவோ உம்மை பரிகாசம் புரிந்து உமது தாகத்திற்கு புளித்த திராட்சை ரசத்தை கலந்து கொடுத்தேன். நான் அல்லவோ உமது கை கால்களையும் விலாவையும் குத்தி திறந்தேன். நான் அல்லவோ உம்மை கொன்றேன். ஐயோ என் ஆண்டவரே, நான் செய்த கொடுமைக்கு இனி ஏன் செய்வேன்? நான் இத்தனை கொடூரங்களை செய்தும் இன்னும் என் மேல் தயை பாராட்டி என் உயிரை பறியாமல் எனக்கு உமது திருவுடலை வழங்க காத்து கொண்டிருக்கிற என் நல்ல இயேசுவே, நீர்படும் வேதனைகளைக் கண்டு கருங்கல்லும் பாறையும் வாய் விட்டு அழுகிறது போல் பிளந்து நிற்க, கல்லிலும் ஈரமற்ற என் இதயம் மட்டும் கலங்காது நிற்கின்றதே. நீர்பட்ட வேதனைகளையும் அந்த வேதனைகளுக்கு காரணமான அன்பு பெருக்கத்தையும் கண்டு என் இதயம் தணலில் விழுந்த மெழுகு போல் இலகுகிறது. இதுவரைக்கும் நான் உமக்கு செய்த கொடூரம் போதும். இனியாகிலும் நான் உமக்கு துரோகம் செய்யாமல் இருக்க எனக்கு வேண்டிய பலத்தை தந்து என்னை மாற்றுவீரா? தயாபரரான இயேசுவே, நீர் எனக்காக இத்தனை வேதனைப்பட்டும் இன்னும் உமது பேரில் இறங்காதிருப்பேனோ? ஆண்டவரே, உம்மை மிகவும் அன்பு செய்து உமது திருப்பாடுகள் மேல் இறங்கி இடைவிடாது அழுது அங்கலாய்த்தவர்களோடு நானும் சேர்ந்து அங்கலாய்க்கிறேன். புனித மரியே, இயேசுநாதர் பாடுபடும் பொழுதும் சிலுவையில் தொங்கி உயிர் விடும் பொழுதும் உயிர் பிரிந்த திருவுடலை உமது திருமடியில் வைத்திருக்கும் பொழுதும் நீர் அனுபவித்த சொல்லிலடங்காத துயரத்தை பார்த்து உம் திருமகன் இயேசுவை நான் ஒருபோதும் பிரியாமல் காத்து என்னை மனமாற்றுவீரா? இயேசுவே, ஆயிரம் பதினாயிரம் முறை நரகத்திற்கு தகுதியான என் பாவங்களை பொறுத்தருள நியாயமில்லை என்றாலும் உமது நன்மை தனத்தை மறந்து உம்மை மறுதலித்த ராயப்பருக்கும் உம்மை பொறுத்தல் கேட்ட நல்ல கள்வனுக்கும் பாவ பொறுத்தல் கட்டளையிட்டீரே. நான் உமது தயை நம்பி என் பாவங்களுக்கு பொறுத்தல் கேட்கிறேன். என் பாவங்களை பொறுத்தருள வேண்டுமென்று உம்மை நான் மன்றாடும் மன்றாட்டும் உமது மன்றாட்டின் பலன்தானே.
அது என் வல்லமையால் அல்ல என்கிறதினால் உமது மன்றாட்டும் ஒருமிக்க வீண் போகாதபடி நீர் தொடங்கினதை நீரே முடித்தருளும். உம்முடைய தந்தை இப்பொழுது உம்மை எல்லா படைப்புகளுக்கும் தலைவராகவும் அனைவருக்கும் நடுவராகவும் நியமித்திருக்கிறதினால் நீர்தாமே இதை கட்டளையிட வல்லவராயிருக்கிறீர். எனவே என் பாவ பொருத்தலை இப்பொழுது நீரே எனக்கு கட்டளையிட்டருளும். ஆண்டவரே, நீர் விருத்த சேதனம் செய்து கொண்ட பொழுதும், கற்றூணில் கட்டி அடிபட்ட பொழுதும், திருவிழாவை குத்தி திறந்த பொழுதும் ஒழுகி வடிந்த உமது திரு இரத்தத்தை பார்த்து என் பாவங்களையும் மற்றவருடைய பாவங்களையும் பொறுத்தருளும். எங்கள் கைகளால் எங்களுக்காக சிந்தப்பட்ட திரு இரத்தத்தை குறித்து எங்கள் பேரில் கருணை கொள்ள மன்றாடுகிறோம். எங்களை பழிவாங்க கேளாமல் எங்களுக்கு இரக்கம் காட்ட கதறியழும் திரு இரத்தத்தை குறித்து எங்கள் மேல் இரக்கமாயிருக்க மன்றாடுகிறோம். அந்த திரு இரத்தத்தில் ஒரு துளியை எங்கள் இதயத்தில் தெளித்தருளினால் எங்கள் பாவ குற்றமெல்லாம் அழிந்தொழியும். என் அன்பு ஆண்டவரே, நாங்கள் இத்தனை துரோகங்களை செய்திருந்தாலும் எங்கள் நன்றிகெட்ட தன்மையை பாராமல் இன்னும் கருணை காட்டி கொண்டிருக்கிறீர். அதை நினைத்து உம்மேல் அதிக நன்றி பாராட்டி என் குற்றங்களுக்காக அதிக மனத்துயர் கொள்கிறேன். ஆ, என் நல்ல இயேசுவே, எங்கள் நன்றிகெட்ட தன்மை கரை காணாததாய் இருந்தாலும் உமது நன்மை தன்மை அதிலும் கரை காணாத கருணை கடலாய் இருக்கிறது. இயேசுவே, என் பாவ பெருக்கத்தையும் உமது நன்மையின் அகலத்தையும் உமது அன்பின் பூரிப்பையும் காணும் பொழுது என்னிடத்தில் பிறக்கும் விம்மல் பெருமூச்சினால் என் இதயம் வெடித்து நாவடைத்து போகிறது. இனி உமது திருவடியை கட்டி அணைத்து கொண்டு, ஓ இயேசுவே, என்னை முற்றிலும் உம்முடையவனாக உம்முடையவளாக மாற்றியருளும். ஆமேன்.